ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நன்மை தரும் நவராத்திரியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் நவராத்திரியினுடைய ஆறாவது நாளை பற்றி அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த ஆறாவது நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமியை வழிபட்டு நிறைவு செய்யக்கூடிய நாள். அதனால இந்த நாளில் நாம் என்னவெல்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் மகாலட்சுமியை வணங்கணும் அப்படிங்கிற தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்றதுல ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம். இன்னைக்கு மகாலட்சுமியை பற்றிய மற்றும் ஒரு சிறப்பான தகவலை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். பொதுவாக மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது அவளுக்காக உரிய அந்த ஸ்தோத்திரங்கள்ல மிக மிக முக்கியமான ஒரு ஸ்தோத்திரமாக கருதப்படக்கூடியதுதான் கனகதாரா ஸ்தோத்திரம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தினுடைய வரலாறு எல்லோருமே அறிந்திருக்கக்கூடிய வரலாறு தான். இருந்தாலும் நான் வந்து அந்த வரலாற்றை ரொம்ப சுருக்கமாக நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். ஆதிசங்கரர் ஒவ்வொரு நாளும் பிக்ஷைக்கு செல்லுகிற போது அன்றைக்கு ஒரு நாள் பிக்ஷைக்கு ஒரு வீட்டில் போய் பவதி பிக்ஷாதேகின்னு கையேந்தி நிற்கிறார். அந்த வீட்டு அம்மாவுக்கு அன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. குளிச்சுட்டு அவங்க கணவனார் வந்தா அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்து விரதத்தை நிறைவு செய்யறதுக்கு ஒரே ஒரு நெல்லிக்கனி தான் வச்சிருக்கிறாங்க. அதுவும் வந்து பாதி அழுகி போய் பாதி தான் நல்லா இருக்கு. அந்த பாதியை சாப்பிட்டு தான் அவங்க அன்னைக்கு விரதத்தையே வந்து பூர்த்தி பண்ணணுங்கிற ஒரு நிலைமை அந்த வீடு. அந்த வீட்டினுடைய நிலைமையை வந்து எப்படி இப்போ மற்றவங்க அப்படி வந்து கேட்டால், போப்பா எங்களுக்கே ஒன்றும் கிடையாது, நீ வந்து எங்கள் வீட்டு வாசல்ல நிற்கிற அப்படின்னு சுலபமாக சொல்லிடுவோம். ஆனால் அந்த ஆதிசங்கரனுடைய முகத்தை அந்த தாய் பார்க்கிறாள். ஒரு சின்ன சிறிய குழந்தை, எத்தனை காருண்யமான ஒரு திருமுகம். இந்த குழந்தை நம்ம வீட்டு வாசல்ல வந்து இப்படி கையேந்தி நிற்கதே, கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு உள்ள போய் கண்ணீர் விட்டு அந்த பெண் என்ன பண்ணினா, தான் வைத்திருந்த அந்த ஒரு நெல்லிக்கனியை கொண்டு வந்து அந்த பிக்ஷா பாத்திரத்துல போடுறாள். அவளுடைய முகம், அவளுடைய தோற்றம், அவளுடைய உடலினுடைய நடுக்கம், இதை கொடுக்கிறமே அப்படிங்கிற அந்த எண்ணம், இதை அத்தனையும் ஆதிசங்கரர் கவனிக்கிறார். கவனிச்ச சங்கரர் பார்க்கிறார், அந்த நெல்லிக்கனியையும் பார்க்கிறார், அந்த அம்மாவையும் பார்க்கிறார். அதாவது பிக்ஷைக்கு வந்தவர்களை தெய்வத்துக்கு ஒப்பாக மதிப்பிடணும். அப்படி வருபவர்களுக்கே இந்த வீட்டில இருந்து இதுதான் உணவாக கிடைக்கிற பட்சத்துல இந்த வீடு என்ன நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணின அவரு மகாலட்சுமியை நினைத்து உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ண அந்த ஸ்தோத்திரம் தான் கனகதாரா ஸ்தோத்திரம். இப்போ பல பேர் என்ன சொல்றாங்க, இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணா நம்ம வீட்டுல வந்து எப்படி தங்க மழை, நெல்லி மழை அங்க பொழிஞ்சுதோ அதே மாதிரி நம்ம வீடு முழுக்க தங்கமா வந்து கிடைக்கும் அப்படின்னு. எப்பவுமே ஒரு விஷயத்தை வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். வாசி தீரவே காசு நல்குவீர் அப்படின்னு நீங்க பா பதிகத்தை வந்து பாராயணம் பண்ணிட்டு நீங்க அப்படியே வீட்டுல உட்காந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னா எப்படி பணம் கிடைக்கும்? அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த முறைப்படி நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கடமையை செய்துவிட்டு இறைவனிடத்திலே அதற்கு உரிய பலனை கேட்கிற போதுதான் அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணா செல்வம் கிடைக்கும்னா அந்த வரலாற்றில் இருந்து நமக்கு சொல்லப்பட்ட உண்மை என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யப்பட்ட அந்த சூழல் பாருங்க, தர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உயர்த்தி காட்டிய இடம். நாம கண்டிப்பா வாழ்க்கையில வந்து தர்மம் பண்ணணும். தர்மம்லாம் ஏங்க பண்ணணும்? நாங்க சம்பாதிக்கிறோம், நாங்க வச்சுக்கிறோம், இதை எதுக்கு நாங்க இன்னொருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னா, இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்காகத்தான் இறைவன் இருப்பவர்களுக்கு இன்னும் அதிகமாக தருகிறார். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மனது அப்படிங்கிறத நாம வந்து வளர்த்து கொள்ளணும். பொதுவா நாம பிறருக்கு தர்மம் செய்யுகின்ற அந்த சிந்தனையை வளர்க்கக்கூடிய ஒரு நல்ல நாட்கள்ல இந்த navarathri காலம் மிக முக்கியமான காலம். ஏன்னா இந்த navarathri காலத்துல கண்டிப்பா நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், நண்பர்கள், அறிந்தவர்கள், அறியாதவர்கள்னு அத்தனை பேருக்கும் வந்து நம்ம பரிசு கொடுத்து கோவில்களில் போய் நாம வந்து வழிபட்டு ஒரு தர்மத்தினுடைய பலனை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா அது இந்த navarathri. அதனால முடிந்த வரைக்கும் தர்மம் செய்யணும், அன்றாட தர்மம் செய்யணும். அதுக்கு தான் நாம வந்து வாசல்ல கோலமே போடுறோம் அப்படிங்கிற ஒரு முறையே உண்டு. அதை பற்றிய ஒரு முழு பதிவே வந்து நான் நம்முடைய யூடியூப் சேனல்ல வந்து நான் கொடுத்துருக்கேன், ஏன் கோலம் போடணும் அப்படிங்கிறதுக்கு. அப்ப இந்த தர்மம் அப்படிங்கிறது படிப்படியா இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆகவே தர்மத்தை நாம நிலைநிறுத்தினால் கண்டிப்பாக தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத மகாலட்சுமி நமக்கு காட்டிய ஸ்தோத்திரம். இதை இந்த navarathri காலத்துல பாராயணம் பண்ணும். ஒவ்வொரு நாளும் நான் ஒரு சில ராகங்கள் பத்தி சொல்றேன். இன்னைக்கு வந்து இந்த ராகத்தை வந்து பாராயணம் பண்ணணும் அப்படின்னு. இப்போ வீட்டுல வந்து சங்கீதம் படிக்கிற குழந்தைங்க இருந்தா அவங்கள விட்டு இந்த ராகத்தை பாட சொல்லலாம். எங்களுக்கும் இந்த சங்கீதத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்க, எங்க வீட்டுல குழந்தைங்களும் யாரும் படிக்கலீங்க அப்படின்னா நாங்க இந்த ராகத்துல ஏதாவது சினிமா பாட்டெல்லாம் பாடலாமா அப்படின்னு கேட்டா, இது சினிமா பாட்டு பாடுறதுக்காக இந்த ராகம் கிடையாது. இந்த ராகத்தில் அமைந்த அம்பிகையினுடைய பாடல்கள், ஸ்தோத்திரங்களை வந்து நாம வந்து பாராயணம் பண்ணணும். தெரியல அப்படி இந்த ராகம் பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா நீங்க சாதாரணமா அம்பிகையினுடைய ஸ்தோத்திரங்களை வந்து நீங்க பாராயணம் பண்ணி மகிழலாம். அல்லது இன்னைக்கு வந்து நிறைய நமக்கு வசதி இருக்கு, இந்த ராகத்தில் அமர்ந்த கீர்த்தனைகளை கூட நீங்க வந்து பாட விட்டுட்டு நீங்க பக்கத்துல உட்கார்ந்து அந்த பாடல்களை கேட்டோம் அப்படின்னா அதன் மூலமாகவும் நமக்கு நன்மை கிடைக்கும். அந்த வகையில இன்றைக்கு ஆறாவது நாள் அம்பிகையை வந்து நாம என்னெல்லாம் செய்து வழிபடணும் அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சுக்கலாமா? இந்த ஆறாவது நாள்ல அம்பிகைக்கு சண்டிகா தேவி அப்படின்னு பேர். இன்றைக்கு அம்பிகைக்கு வந்து கடலை மாவினால் தேவியினுடைய பெயர்களை வந்து கோலமாக நாம வந்து இன்னைக்கு போடணும். செம்பருத்தி மலர் சுலபமா எங்கும் கிடைக்கும். அந்த செம்பருத்தி மலர்களால நாம அர்ச்சனை பண்ணி சந்தன இலை அதை வந்து நாம கிடைச்சா அதை வந்து நாம அம்பிகைக்கு வந்து இன்னைக்கு நாம அர்ச்சனையில பயன்படுத்தலாம். நார்த்தம் பழம் இன்றைக்கு நெய்வேத்திய பொருள்ல இந்த நார்த்தம் பழமும் தேங்காய் சாதமும் நெய்வேத்தியமாக்கி அம்பிகைக்கு வந்து நீலாம்பரி ராகத்தில் அமைந்த பாடல்களை வந்து பாடி கிளிப்பச்சை நிறத்தை வந்து இன்னைக்கு அம்பாளுக்கும் தானத்துக்கும் வந்து நாம பயன்படுத்தினோம் அப்படின்னா நமக்கு என்னங்க பலன் கிடைக்கும்?
நிறைவா வந்து பலனை பத்தி தானே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். கவலை நீங்கி மகிழ்ச்சி நிம்மதி நம் மனதிலே குடியேறும். பொதுவா ஒரு முகத்தை பார்த்தீங்கனாலே பல பேரினுடைய முகம் பாருங்க, எப்போதும் ரொம்ப சோகமா, ஆஹ் ஒரு கவலை தோய்ந்த ஒரு முகமா, எதையோ பறி கொடுத்த மாதிரி, ஏதோ ஒரு துன்பத்துல இருக்க, எப்பவுமே பலர் முகம் அப்படித்தான் இருக்கும். ஒரு மலர்ச்சியா ஒரு செழிப்பா பலருடைய முகம் இருக்கிறதே கிடையாது. அதனால தான் வந்து சொல்லலாம், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு. துன்பம் இல்லாத வாழ்க்கை யாருக்கு இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். எல்லாருக்குமே துன்பம் இருக்கு, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. அதுக்காக முகத்தை எப்பவுமே இறுக்கமா வச்சுக்கிட்டு யார்கிட்டயுமே சிரிக்காம, கணவன் கிட்ட சிரிக்காம, மனைவி கிட்ட சிரிக்காம, குழந்தைங்க கிட்ட சிரிக்காம, வேலை செய்யற போது அலுவலகத்துல சிரிக்காம இப்படியே உருன்னு இருந்தோம்னா நாளாக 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 நாமே ஒரு மிக மிகப்பெரிய மனநோயாளியாக மாறிடுவோம். அதனால மனசுல இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கி இன்பங்களை நமக்கு அம்பாள் வந்து பரிசா தரக்கூடிய இந்த நல்ல நாள்ல அம்பிகையை உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து எப்பவுமே ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம பெற்று மகிழலாம். மீண்டும் நாளை நன்மை தரும் நவராத்திரியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.